ஹலோ, ஆக்சுவலி என் வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு. வெளியில பெருசா மழை. இந்த ராத்திரி நான் எங்க தங்கலாமா?
கண்ணா, லட்டு தின்ன ஆசையா?
ஆனா இங்க ஒரே ஒரு ரூம் தான் இருக்கு.
பரவாயில்ல.
கண்ணா, ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையா?
இந்த மாதிரி யாராவது உங்கள் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு யோசிச்சுனே இங்கே இவர் என்ன பண்ணுறாரு, அவர் பண்ணுறதுனால அவருக்கு என்ன விளைவு ஏற்படுதுன்றதை நாம் இந்த கதையில் பார்ப்போம். இவரோட பேர் இவன், 41 வயசு, மிடில் கிளாஸ் ஃபேமிலி மேன். மனைவி குழந்தைங்களோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. இவரோட ப்ரொஃபஷன் என்னன்னு பார்த்தா ஆர்கிடெக்ட் முடிச்சுட்டு பில்டிங் டிசைனராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவரோட ஒய்ஃபும் ஒரு ஆர்ட் மியூசியம்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க ஸ்கல்ப்சர்ஸும் நிறையா பண்ணுவாங்க. ஒரு நாள் ஃபாதர்ஸ் டே அன்னைக்கு அவரோட பசங்க கேக்கு கிஃப்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு பயங்கரமா செலிப்ரேட் பண்றாங்க. பசங்களுக்கும் அம்மாவை விட அப்பாவை ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் ஒய்ஃபோட அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு பசங்களை கூட்டிட்டு போய் பார்த்துட்டு ஒரு வாரம் தங்கிட்டு வரேன்ட்டு கிளம்புறாங்க. இவருக்கு அர்ஜென்ட்டா வேலையில டெட்லைன்ஸ் ஒர்க்ஸ்லாம் நிறைய இருக்கிறதுனால அதை முடிச்சுட்டு ஒரு 2-3 நாள் கழிச்சு வரேன்ட்டு இவர் வீட்டுல இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அன்னைக்கு நைட்டு சரியான மழை. இவர் நைட்டுன்னு கூட பார்க்காம சின்சியரா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ சடனா யாரோ கதவு தட்டுறாங்க. யாருன்னு போய் பார்த்தா ரெண்டு பொண்ணுங்க மலையில பயங்கரமா நனைஞ்சிட்டு, மலையில எங்களோட கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, ரெண்டு பேர் மொபைல்லையும் சார்ஜ் வேற இல்ல, எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, உங்க வீட்டை தட்டுறதுக்கு முன்னாடி ஒரு 4-5 வீடை தட்டணும், யாருமே திறக்கல, எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களான்ட்டு கேக்குறாங்க. இவர் கொஞ்சம் தயக்கத்தோடவே அவங்கள உள்ள கூப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் பயங்கரமா நினைஞ்சிருக்கிறதுனால அவங்களுக்கு டவலை கொடுத்துட்டு அவங்களோட மொபைலை வாங்கிட்டு போய் சார்ஜ் போடுறாரு. ஆனா ரெண்டு பேரோட மொபைலுமே மலையில நினைச்சதுனால ஆன் ஆக மாட்டேங்குது. சரி ஓகே என்னோட ஐபேடை யூஸ் பண்ணிக்கங்கன்ட்டு சொல்லி கொடுக்குறாரு. ஆனா அவங்க ரெண்டு பேருமே ஐயோ எங்களுக்கு யாரோட நம்பரும் மனப்பாடமா தெரியாதேன்றாங்க. அட என்னம்மா நீங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்களா வேற இருக்கீங்க, நைட் நேரத்துல இப்படிலாம் சுத்தாதீங்கம்மா, காலம் கெட்டு கிடக்குதுன்னு சொல்லிட்டு இவான் அவரோட மொபைல்லேயே கால் டாக்ஸி பிக்கப் புக் பண்ணிடுறாரு. ரொம்ப thanks இவான்னு சொல்லிட்டு இன்னும் ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்றீங்களா, எங்களோட ட்ரெஸ் ரொம்ப நினைச்சதுனால பயங்கரமா குளிருது, இதை மட்டும் கொஞ்சம் ட்ரையர்ல போட்டு கொடுங்களேன்ட்டு சொல்லி கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப thanks Ivan, நீங்க மட்டும் கதவு திறக்கலன்னா நாங்க இந்நேரம் வெளியில மழையிலேயே நினைச்சிட்டு இருந்திருப்போம். சரி ஃபேஸ்புக்லயாவது யாராவது ஆன்லைன்ல இருப்பாங்கன்னு பார்த்தா நைட் 1:30 மணி ஆகுது, யாருமே ஆன்லைன்ல இல்ல. உங்களை மாதிரி யாருன்னே தெரியாதவங்களுக்கு இன்னும் ஹெல்ப் பண்ற மக்கள் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வெளியே மழை பெய்யுது போலன்ட்டு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் கேக்குற இவான், போதும் நிறுத்துங்க, என்ன நிஜமாலே புகழ்றீங்களா இல்ல கலாய்க்கிறீங்களா, ஒண்ணுமே எனக்கு புரியலன்றாரு. அதை கேக்குற இந்த பொண்ணுங்க, ஏ இங்க பாரு இப்போ வரையும் இவரை கலாய்க்கிறது இன்னும் கண்டுபிடிக்கலையா இவருன்ட்டு நிஜமாலே கலாய்ச்சின்னு தாங்கிறாளுங்க. என்ன இவான் நீங்க உங்களுக்கு என்னதான் வயசு ஆகுதுன்ட்டு கேக்குறாங்க. அதுக்கும் இவன் 41 வயசுன்ட்டு பதில் சொல்றான். எனது 40 வயசா? சத்தியமா தெரியல இவன், நான் உங்களுக்கு ஒரு 27 28 தான் இருக்கும்ட்டு நினைச்சேன். சரி உங்க முன்னாடி நைட்டு ரெண்டு செம்ம ஃபிகர் இருக்கிறோம், என்ன எதுவுமே தோணலையா உங்களுக்கு?
அப்படின்னு ஃப்ளோட் பண்ற மாதிரி பேசி இவானை டீஸ் பண்றாங்க. இவர் திரும்பியும் அங்கிருந்து பக்கத்துல வேற இடத்துல வந்து உட்காந்து ஹே இன்னும் 5 நிமிஷத்துல கேப் வந்துரும்ட்டு சொல்லி சிரிக்கிறான். அதை கேட்குற அந்த பொண்ணுல ஒருத்தி, அட போங்க இவான், நீங்க சுத்த வேஸ்டா இருக்கீங்க, சரி ஓகே நாங்க ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கிறோம், எங்களோட ட்ரெஸ்ஸை மட்டும் கொஞ்சம் டிரைவர்ல இருந்து எடுத்துட்டு வந்து தாங்களன்றாங்க. ட்ரெஸ்ஸை எடுக்க வர இவான், டே ஒரு பொண்ணு உன்னை வேஸ்ட்டுன்ட்டாடா, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையான்ட்டு அவரோட மனசாட்சி கேக்குது. பதிலுக்கு இவரு, ஹே இவான் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அன்பான மனைவி இருக்கா, அழகான குழந்தைகள் இருக்காங்க, தப்பான எண்ணம் எதுவும் தோணாம கண்ட்ரோல்டா இருடா அப்படின்ட்டு அவரே அவர் சொல்லிக்கிறாரு. இங்க ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து பாத்ரூம் கதவை தட்டினா அவளுங்க திறக்கவே மாட்டேன்றாளுங்க. சரி நான் கண்ணை மூடிட்டு உள்ள வரேன், டக்குன்னு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு மாத்திட்டு வாங்க, கேப் வந்துடுச்சுன்ட்டு சொல்லி உள்ள வர்றாரு. உள்ள வந்து பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் நேக்கடா அவரை செடியூஸ் பண்றாங்க. இவான் ஓரளவு கண்ட்ரோல் பண்றாரு, but he couldn't resist himself. இங்க பாருங்க இதெல்லாம் தப்பு, I have a family, I have my wife and kids அப்படின்ட்டு எவ்வளவோ தடுக்கிறாரு. But they aren't you know that physical urge it happened and they had a erotic session. பாவம் இந்த கேப்காரரையாவது அமுச்சு விட்டுருக்கலாம். இந்த மலையிலையும் அவர் சின்சியரா வேலை பார்க்கலாம்னு வந்தா இங்க இவனுங்க வேற ஏதோ வேலை பார்த்துனுக்குறானுங்க. ஒரு கட்டத்துல காண்டா அவரை கேப்காரர் கேபை கேன்சல் பண்ணிட்டு அங்க வந்து போயிடுறாரு. எங்க காலையில விடிஞ்சோன்னு பார்த்தா இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் காணாம். இவானுக்கு ஐயோ எதை திருடிட்டு போனாலுங்கன்ட்டு தெரியலையேன்ட்டு வீடை சுத்தி பாக்குறாரு. கிச்சன்ல வந்து பார்த்தா அதுங்க ரெண்டும் ஜாலியா சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு இருக்குங்க. அந்த நேரத்துல இவானோட மனைவி வீடியோ கால் பண்றாங்க. ஐயோ இவளுங்களை இருக்கும்போது எப்படி வீடியோ கால் அட்டன் பண்றதுன்ட்டு டக்குன்னு வெளியே வந்து கால் அட்டன் பண்ணி பேசுறாரு. கால்ல நான் பிஸியா வேலையில இருக்கமா அப்புறமா கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு இவளுங்களை வந்து மரியாதையா என் வீட்டை விட்டு போறீங்களா இல்ல கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமான்ட்டு கத்துறாரு. இவளுங்கெல்லாம் பயங்கர சேட்டை, வீட்டை ஃபுல்லா அலங்கோலமாக்கிட்டு விளையாடுன்ற பேர்ல அவரோட மனைவி செஞ்சு வச்சிருக்கிற ஸ்கல்ப்சர்ஸ் எல்லாத்தையும் அசிங்கப்படுத்துறாங்க. செம்ம காண்டு அவரை இவான் ஒரு கட்டத்துல ஹே நிறுத்துங்கடி, காசுக்காக தானே இப்படி எல்லாம் பண்றீங்க, எவ்வளவு வேணும்ட்டு சொல்லி தொலைங்கன்ட்டு கத்துறாரு. அதை கேக்குற இவளுங்க எங்களை என்ன அந்த மாதிரி பொண்ணுங்க நினைச்சிட்டியா, எனக்கு உங்களோட காசுலாம் தேவையில்லைன்ட்டு சிரிக்கிறாளுங்க. ஹே இங்க பாருங்க, சும்மா சீன் போடாதீங்க, இந்தாங்க பரிசு, எவ்வளவு வேணுமோ எடுத்துட்டு மரியாதை வீட்டை விட்டு கிளம்புங்கன்ட்டு சொல்றாரு. அந்த நேரத்துல வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க. யாருன்னு போய் பார்த்தா இவானோட மசாஜ் தெரபிஸ்ட். அவரோட ஷோல்டர்ல பெயின் இருக்கிறதுனால அவங்க வீக்லி ஒன்ஸ் வந்து மசாஜ் பண்ணிட்டு போவாங்க வீட்லயே. இவான் அவங்க கிட்ட இன்னைக்கு எனக்கு ஷோல்டர் பெயின் அவ்வளவா இல்ல, நீங்க அடுத்த வாரம் வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே பேசி அனுப்பலாம்ட்டு ட்ரை பண்றாரு. அந்த நேரத்துல இந்த பொண்ணுங்களை ஒருத்தி வெளியே வந்துட்டு என்ன டார்லிங் எவ்வளவு நேரம் இந்த ஆன்டி கிட்டே பேசிட்டு இருக்க போற, சீக்கிரமா உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. அதை பாக்குற இந்த டாக்டர், டே இவானே உன்னை நல்லவன் நினைச்சேன்டா, இனிமே நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவே மாட்டேன்ட்டு கத்திட்டு கிளம்பிடுறாங்க. இங்க உள்ள வந்து ஹே உங்களுக்கு என்ன தாண்டி வேணும், ஏன் என்ன இப்படி torture பண்றீங்கன்ட்டு நான் போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்ல போறேன்ட்டு கால் பண்றாரு. அப்போ உடனே இவளுங்க காலை கட் பண்ணிட்டு சரி ஓகே ஓகே எங்க கார் ரிப்பேர் ஆனதுனால வீட்டுல மட்டும் எங்களை டிராப் பண்ணிடுங்கன்ட்டு கேட்கறாளுங்க. இவரும் வேற வழி இல்லாம சரி வந்து தொலைங்கன்னு சொல்லிட்டு டிராப் பண்றாரு. ஆனா டிராப் பண்ண இடம் அவளுங்களோட வீடே இல்ல போல. இவானு மனசுக்குள்ளேயே எப்பாடே ஒரு வழியா ஒளிஞ்சாலுங்கடான்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கு வந்து அவளுங்க பண்ண மெஸ் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு அவரோட வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. வேலை பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஹால்ல ஏதோ சத்தம் கேக்குது. என்னடான்ட்டு போய் பார்த்தா இவளுங்கள ஒரு பொண்ணு இவர் பின்னாடி வந்து தலையில அடிச்சிடுறா. அடி வாங்கினதுனால மயக்கம் போட்டு விழுற இவான் கண்ணு திறந்து பார்த்தா பெட்ல அவரை கையை காலு எல்லாத்தையும் கட்டி போட்டுட்டு இவரை ஃபிளர்ட் பண்ற மாதிரி டீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவரு ஏ உங்களுக்கு என்னதான் வேணும், காசும் வேணான்றீங்க, வேற என்னதான் வேணும்ட்டு சொல்லியும் தொலைக்க மாட்டேன்றீங்க, ஏன் என்ன இப்படி torture பண்றீங்கன்ட்டு புலம்புறாரு. எங்களுக்கு நீங்க தான் வேணும் இவான், இதெல்லாம் ஒரு கேம் தெரியுமான்ட்டு சம்மந்தம் இல்லாம எதையோ பேசினுக்கிறாளுங்க. அந்த நேரத்துல பார்த்து இவானோட மனைவி திரும்பவும் வீடியோ கால் பண்றாங்க. போனை எடுத்து பாக்குற இவளுங்க, ஹே இவர் இந்த நிலைமையில வீடியோ கால் அட்டன் பண்ணா எப்படி இருக்கும் யோசிச்சு பாரு, அட்டன் பண்ணலாமா அட்டன் பண்ணலாமான்ட்டு கேக்குறாளுங்க. இவான் ஏ சரி ஓகே ஓகே அட்டன் பண்ணாதீங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன்றாரு. பேச்சு மாற மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபேக்கா அவரை மேட்ரு பண்ற மாதிரி ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறாளுங்க. ஒரு கட்டத்துல இவான் கஷ்டப்பட்டு கைத்தை அவுத்துட்டு அவளை அடிச்சு கீழே தள்ளி விட்டுறாரு. என்ன பொண்ணுங்களே நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுதான் பண்றீங்களா அப்படின்ட்டு கோவமா இன்னொரு பொண்ணு அடிக்க போறாரு. அந்த நேரத்துல அவ கையில வச்சுட்டு இருக்கிற ஃபோக்ல அவரோட தோல்லையே குத்திடுறா. ஏற்கனவே தோல் அடிபட்டு இருக்கிறதுனால இவான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறான். கண்ணு திறந்து பார்த்தா இவரை சேர்ல கட்டி போட்டு உட்கார வச்சிருக்கிறாளுங்க. கடைசியா ஒரே ஒரு கேம் விளையாடலாம்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம குவிஸ் கொஸ்டின்ஸ் மாதிரி ஏதோ கேட்டுட்டு இருக்காளுங்க. அந்த நேரத்துல இவானோட ஒய்ஃப் அசிஸ்டன்ட் ஒருத்தர் வீட்டுல இருக்கிற ஸ்கல்ப்சர் ஒன்னு நாளைக்கு மியூசியம்ல எடுத்துட்டு போய் வைக்கணும்ன்றதுக்காக வீட்டுக்கு வராரு. இந்த பொண்ணுங்க இவானோட அண்ணன் பொண்ணுங்கன்னு சொல்லிட்டு கதவு திறந்து அவர் உள்ள வர வைக்கிறாளுங்க. அண்ணன் பொண்ணுங்களா, இவனுக்கு அண்ணன் இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது, யாருமே இது வரைக்கும் சொல்லலையேன்ட்டு உள்ள வரான். சரி நமக்கு எதுக்கு அதெல்லாம், எனக்கு ஸ்கல்ப்சரை காட்டுங்க நான் எடுத்துட்டு போறேன்ட்டு ஸ்கல்ப்சரை பார்க்கும்போது அதை இவளுங்க ஸ்கெட்ச் பண்ணி அலங்கோலமா ஆக்கி வச்சிருக்கிறாளுங்க. ஹே யார் நீங்க, இவான் எங்க அப்படின்ட்டு அவங்கள மிரட்டிட்டு வீடை சுத்தி போய் பாக்குறான். அப்போ இவானை கட்டி போட்டிருக்கிறத கண்டுபிடிச்சிடுறான். என்ன இவான் போயும் போயும் ஒரு பொண்ணுங்க கிட்ட மாட்டின இப்படி இருக்கிறீங்களே, இப்ப நான் அவளுங்களை போய் என்ன பண்றேன் பாருன்ட்டு அங்க போறான். இவானே டே அவளுங்களை பொண்ணுங்களே கிடையாதுடா, அவளுங்களை கட்டுப்படுத்தவே முடியாது, போவாதன்றாரு. இவான் சொல்றதை கேட்காம இவர் அங்க போறாரு. அந்த நேரத்துல அவளுங்க ஸ்கல்ப்சரை அடிச்சு உடைச்சிட்டு இருக்காளுங்க. இதுக்கிடையே இவரோட ஆஸ்துமா இன்ஹேலரையும் திருடிடுறாளுங்க. அது இல்லாம இவனால மூச்சு விட முடியாது. ஒரு கட்டத்துல தடுமாறி கீழே கல்லு மேல விழுந்து ஸ்பாட்லயே காலி ஆயிடுறான். இவளுங்க அதையும் பார்த்து எதுவும் பயப்படாம பைத்தியம் மாதிரி சிரிக்கிறாளுங்க. அதை பாக்குற இவான், அட சைக்கோ பைத்தியக்காரிங்களா, இவளுங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுன்ட்டு நான் கதவு திறந்தேன் பாத்தியான்ட்டு ரொம்ப ஃபீல் பண்றாரு. ஹே என்னதான் இப்படி torture பண்றீங்கன்னா அவனை ஏன்டி இப்படி பண்றீங்க, ஆம்புலன்ஸ் கால் பண்ணி அவனை காப்பாத்துங்கன்றாரு. ஹே அவன் விழுந்த இடத்துல ஸ்பாட்லேயே காலி ஆயிட்டான்டா, மூச்சு பேச்சு இல்லைன்ட்டு ஸ்கல்ப்சர் எடுக்க வந்து அவனையே ஸ்கல்ப்சர் மாதிரி ரெடி பண்ணி இவானோட போன்ல இருந்து அவனுக்கு என்னோட ஒய்ஃப் கிட்டயே நீ தப்பா நடந்துக்க முயற்சி செய்யறியான்ட்டு ஒரு டெக்ஸ்ட் அனுப்பிச்சிட்டு இவனை ஸ்கல்ப்சர் மாதிரி ரெடி பண்ணி ஒரு கார்ல போட்டுடுறாளுங்க. ஏன்னா இவான் இவனை கொன்ன மாதிரி ஃப்ரேம் பண்றாளுங்க. அவனை கார்ல போட்டுட்டு இங்க வந்து இவன் கண்ணு முன்னாடியே அவனை புதைக்கிறதுக்காக ஒரு குழி தோண்டுங்கிறாளுங்க. இவானுக்காக ஒண்ணுமே புரியல, ஐயோ யாரா இவளுங்க, இவளுங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியலையேன்ட்டு கடைசியில அவரோட ஒய்ஃபுக்கு வாய்ஸ் கண்ட்ரோலால கால் பண்ணலாம்ட்டு ட்ரை பண்றாரு. அந்த சமயத்துல இவளுங்க வந்து கால் பண்றதை பார்த்துட்டு அந்த ஐபேடை தூக்கி போட்டு உடைச்சிடுறாளுங்க. என்ன இவன் நீ ஃபர்ஸ்ட் நாள் நைட்டே கட்டுப்பாடுல இருந்திருக்கணும், அப்ப ஜாலியான்ட்டு இப்ப ஃபீல் பண்ணுகிறியான்ட்டு அவரோட வீடை ஃபுல்லா அலங்கோலமா ஆகுறாளுங்க. இவரையும் முடியெல்லாம் அரைகுறையா கட் பண்ணி வீட்டையும் இவனையும் ஒரு வழி ஆக்கிட்டாளுங்க. அப்ப இவன் ஒரு பாட்ல இருந்து சீக்கிரட்டா ஒளிச்சு வச்சிருந்த கன்னை எடுக்கலாம்னு ட்ரை பண்ணும்போது அந்த கன்னை இவ எடுத்துடுறா. பாத்தியா கிரிமினல் கன்னெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கிற கேடி, ஏ அவன் கயிறை கழற்றி பார்க்க ரொம்ப பாவமா இருக்கிறேவான். சரி உனக்கு ஒரு நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ள நீ வீட்டு கேட்டை தாண்டி ஓடி போயிட்டீன்னா உன்னை விட்டுடுறேன், இல்லைன்னா உயிரோட அந்த இடத்துல உன்னை புதைச்சிடுவேன்ட்டு சொல்லி சொல்றாளுங்க. இவன் கிச்சன்ல இருக்கிற ஒரு நைஃப் எடுத்துட்டு தப்பிச்சு போடலாம்ட்டு சொல்லி ஓடுறான். ஆனா நடுவுலயே கால் திருக்கி கீழே விழுந்துடுறான். உனக்கு பாவம் பார்த்து தந்த ஆப்ஷனை இப்படி மிஸ்யூஸ் பண்ணிட்டே இவான்னு சொல்லிட்டு அவரை கட்டி போட்டு அந்த புதையில வந்து தள்ளுறாளுங்க. அதுக்குள்ள விடிஞ்சிடுச்சு. தலையை மட்டும் விட்டுட்டு இவனோட உடம்பு ஃபுல்லா புதைச்சிட்டு உனக்கு கடைசியாக ஏதாவது இருக்கா இவான்ட்டு கேக்குறாளுங்க. ஏண்டி நான் என்னடி பண்ண, உங்களுக்கு உதவி தாண்டி செஞ்சேன், நானா வாண்டடா வந்தேன், கண்ட்ரோல் இல்லாம நீங்க கேட்க தானே பண்ண அப்படின்றாரு. கண்ட்ரோல் இருக்கணும் இவான், ஆம்பளைங்க கண்ட்ரோல் இல்லாம பண்ணா அதுக்கு பேரு பிசிக்கல் ஆச்சு. இதுவே ஒரு பொண்ணு பண்ணா அவளை ஐட்டம் மேட்ருன்ட்டு தப்பு தப்பா பேசுறீங்க. ஆம்பளைங்களோட பொண்ணுங்களுக்கு தான் உணர்ச்சி அதிகம். ஆனா பாக்குற எல்லாரையும் அனுபவிக்கணும்ட்டுலாம் நினைக்க மாட்டோம். நீங்க ஆம்பளைங்க மட்டும் ஏன்டா பாக்குற எல்லாரையும் அனுபவிக்கணும்ட்டு நினைக்கிறீங்க? 100ல 90% பேர் நினைக்கிறீங்க. அதுல 10 பேரு தப்புன்னு தெரிஞ்சும் செய்யறானுங்க. எங்களுக்கு உன்னை கொல்லணும்ட்டுலாம் எண்ணம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவரோட ஃபேஸ்புக் பேஜ்ல மேட்டர் பண்ண மாதிரி எடுத்த வீடியோவை அப்லோட் பண்ணிட்டு போயிடுறாளுங்க. அதை பாக்குற இவானோட ஃபேமிலி எல்லாருமே Ivan what is this, what you have அப்லோடுன்ட்டு கேட்குறாளுங்க. அந்த போஸ்ட்டை டெலிட் பண்ணலான்ட்டு தொட வர இவான்னு தெரியாம லைக்கை வேற கிளிக் பண்ணிடுறான். மாரல் ஆஃப் the story, கண்ட்ரோல்டாக இருங்க. இருக்க முடியலனாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி கண்ட்ரோல்டாக இருங்க. Thanks for வாட்சிங். This is Aman. I hope you like the story. இந்த மாதிரி நிறைய கதைகள் கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. We'll meet you in the next video. Until then, take care.